வணக்கம் பத்து இன்று மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு முத்துலிங்கம் மனோசீலன் அவரது அம்மா திருமதி ஜெயந்தி மனோசீலன் அவர்கள் நூறு கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் உன் உதடுகள் புன்னகையால் மலரட்டும் உன் உள்ளம் அன்பால் நிறையட்டும் உன் கனவுகள் விண்ணை தொடட்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் திவ்யா மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகள் கிளை நன்றி പകത്തിലേ മ எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் அளத்திக் கொள்ளுங்கள் மேலும் அம்மது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் நன்றி